ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வீட்டில் முக்கியமான விருந்தாளிகள் நான் சொல்லும் இந்த தேதியில் வர போகின்றார்கள். அவர்கள் உள்ளே வரலாமா என்று நீயே முடிவு எடுத்துக்கொள். யார் என்று நான் உனக்கு இப்பொழுது கூறுகின்றேன் தங்கமே. உன்னுடைய இல்லத்தில் ஒற்றுமை சிதறி நல்ல நிகழ்வுகள் தடைப்படுவது உன் ஊழ் வினைகளின் காரணமாக இருக்கலாம். ஆனால் அதற்காக மனம் உடைய வேண்டாம். எல்லா துன்பங்களும் தற்காலிகமே தங்கமே. என்னுடைய ஆலயத்துக்கு வர நினைக்கும் உன் எண்ணம் என் கண்களில் தெரிகின்றது. ஆனால் சில செயல்கள் நல்லதொரு முடிவை எட்டிய பின்தான் நீ வருவதற்கு வழி திறக்கும். அது உனக்கு நன்மையையும் உன் குடும்பத்திற்கு ஒற்றுமையை தரும். நம்பிக்கை இழக்காதே தங்கமே. நான் உன் குடும்பத்தின் மனங்களில் அமைதியை ஏற்படுத்துவேன். ஒரு சில காரியங்கள் உன்னுடைய உறவினர்களால் தடைப்பட்டு போய் கொண்டு இருந்தது. அந்த உறவினர்கள் உன்னுடைய குடும்பத்தில் மிகவும் சண்டை சச்சரவு உருவாக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதுவும் உன்னுடைய நெருங்கிய உறவுகளே உனக்கு எப்போதும் ஆபத்தாகத்தான் இருப்பார்கள் தங்கமே. அவர்கள்தான் இப்போது உன்னுடைய வீட்டிற்கு வர போகின்றார்கள். அவர்கள் உன் வீட்டிற்கு வரலாமா வேண்டாமா என்று உன்னுடைய முடிவை நீ எடு தங்கமே. என்னுடைய முடிவு வேண்டாம் என்பது தான். ஏனென்றால் எல்லோரும் ஒதுக்கப்பட்ட போதும் கூட உன்னுடைய குடும்பம் தனிமரமாய் நின்றாலும் நல்லதாக இருக்கின்றது. அந்த குடும்பம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க என்னுடைய ஆசிர்வாதம் துணை நிற்கும். அதுவே போதும் தங்கமே. நீ அவர்களிடம் மீண்டும் சென்று உன்னுடைய பாசத்தை கொட்டினால் அவர்கள் வேறு ஒரு உறவுக்காக உன்னை விட்டு சென்று விடுவார்கள். அப்பொழுது நீ கலங்கி தனித்து நிற்பாய். அதற்காகத்தான் சொல்கின்றேன், அளவோடு பழகு என்று. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு தங்கமே. எந்த உறவாக இருந்தாலும் நீ அவர்களோடு அளவாகத்தான் இருக்க வேண்டும். உன்னுடைய குடும்பமே உனக்கு கோவில். அவர்களிடம் மட்டுமே உன்னுடைய அன்பை முழுவதுமாக காட்டு. அதை விட்டு அக்கம் பக்கத்தில் உற்றார் உறவினர்கள் மீது அதிகம் அன்பு காட்டாதே தங்கமே. அது எப்போதுமே உனக்கு ஆபத்து தான். ஆனால் என்மேல் நீ வைத்திருக்கும் அன்பு அதைவிட அதிகமானது என்று எனக்கு தெரியும்.
அதனால் தான் என்னுடைய பிள்ளைக்கு எது நடந்தாலும் அதை முன் நின்று நான் நடத்தி கொடுப்பேன். கெட்டது வந்தால் அதை துரத்தி அடிப்பேன். நல்லது வந்தால் உன் முன் நின்று நான் காத்து அருள்வேன் தங்கமே. என்னை நம்பு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.